Hi friends, welcome to Jancy stitching Vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பசங்களோட ஷர்ட்டை எப்படி டக் பிடிக்கிறது அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா, கை அகலம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அகலம் 5.5 இருக்குது. அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உடம்பை வந்து நம்ம அளக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கீழ் பக்கத்துலேருந்து அளங்க. இதிலேருந்து இது வரைக்கும் 9.5 இருக்குது. அடுத்தது எந்த அளவு எடுக்க போகிறோன்னா, கை ஜாயின் பண்ண அளவு தான் எடுக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம எல்லா அளவும் எடுத்துட்டோம். 3 அளவு தான் மொத்தமே. அகலம், கையோட அகலம், அதுக்கப்புறம் கை ஜாயினோட அகலம், அப்புறம் கீழ் பக்கம் இங்கே எடுத்தோம்ல அடியில் அந்த அகலம், இவ்வளோ தான் நம்ம அளவு ஷர்ட்டில் எடுத்த அளவை வந்து இதில் மார்க் பண்ணி நம்ம தைக்க போகிறோம். அது வந்து ஆஃப் ஹேண்டு, இது வந்து ஃபுல் ஹேண்டு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம கையிலேருந்து உடம்பு ஃபுல்லாக தைக்க போகிறோம். ஒரு சைடு தைச்சிட்டோம், அதே மாதிரி இன்னொரு சைடும் தைச்சிக்கோங்க. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.